Hi friends, welcome to our channel Kalam Dream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா புவியியல் தேர்வு மூணாவது தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? முதல் இரண்டு தேர்வுகள் ஆல்ரெடி கொடுத்துட்டோம். ஓகேங்களா? செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த லெசனுக்குரிய தேர்வு நீங்கள் அட்டன் பண்ணணும்னா எந்தெந்த லெசன் படிச்சிருக்கணும்னா 10th ஜாகிரஃபியில் இருக்கக்கூடிய மூன்றாம் பாடம் படிச்சிருக்கணும். ப்ளஸ் 6th வந்து பேரிடர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசன் இருக்கும். ஓகேங்களா? 6th பேரிடர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசன் இருக்கும். இந்த இரண்டு லெசனுக்குரிய தேர்வுகள் தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளோட அடுத்தடுத்து நிறைய டெஸ்ட் பேட்ச் வந்து வரும். ஓகேங்களா? சரி வாங்க பார்க்கலாம். டேஸ் மண்ணில் இரும்பு ஆக்சைடு அதிகமாக காணப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் செம்மண். ஓகேங்களா? ஸோ செம்மண்ணில் தான் இரும்பு ஆக்சைடு அதிகமாக காணப்படுது. இரும்பு காரணமாக தான் வந்து ஒரு ஆறு கூட வந்து சிவப்பு கலரில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அது என்ன ஆறு அப்படின்றத நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின், எந்த நிறுவனம் இந்தியாவில் உள்ள மண் வகைகளை 8 பெரும் பிரிவுகளாக பிரித்துள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ எந்த நிறுவனம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனம் தான் வந்து 8 பெரும் பிரிவுகளாக பிரிச்சிருக்கும். மூன்றாவது கேள்வி, ஆறுகள் மூலமாக உருவாகக்கூடிய மண் வகை எது அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஆறுகளின் மூலம் உருவாகும் மண் பார்த்தோம் அப்படின்னா வண்டல் மண். ஓகேங்களா? ஸோ எப்பயுமே புக் பேக் கொஷின்ஸ் தெளிவாக பார்த்துட்டு புக் இன்சைடு பாருங்கள். ஓகேங்களா? ஓகே, அடுத்து பார்க்கலாம். இந்தியாவின் மிக உயரமான புவியீர்ப்பு அணை எது? அதாவது உயரமான அணைன்றதை தெளிவாக பார்த்துக்கோங்க. நீளமான அணைனா அது தெளிவாக பார்த்துக்கணும். இது வந்து உயரமான புவியீர்ப்பு அணைன்னு கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா பக்ராநங்கல். ஓகேங்களா? ஸோ இதுதான். இது புவியீர்ப்பு அணைக்கு பான் வரிசையில் தான் ஸ்டார்ட் ஆகும். பக்ராநங்கலுக்கு பா வரிசையில் தான் ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? ஓகே, அடுத்து ஐந்தாவது கேள்வி, எது வாணிப பயிர் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. கீழ்கண்டவற்றில் எது வாணிப பயிர்னு பார்த்தோம்னா ஆன்சர் பருத்தி. ஓகேங்களா? கோதுமை, அரிசி, மக்காச்சோளம் இதெல்லாமே உணவு பயிர்கள். ஆறாவது கேள்வி பார்க்கலாம். கரிசல் மண் டேஸ் எனவும் அழைக்கப்படுகிறது. கரிசல் மண் என்னென்னு அழைக்கப்படுதுன்னா பருத்தி மண் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? ரீகர் மண் அப்படிலாம் சொல்லுவோம்ல, அதான். அடுத்த கேள்வி, ஏழாவது கேள்வி பாருங்கள். உலகிலேயே மிக நீளமான அணை எது அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஹிராகுட். ஓகேங்களா? ஸோ ஹிராகுட்ன்றதா உலகில் மிக நீளமான அணை. அடுத்து இந்தியாவில் தங்க இலை பயிர் அப்படின்னு சொல்லி எதை சொல்லுவோம்னு கேட்டிருப்பாங்க. எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் சணல். சணலை தான் வந்து தங்க இலை பயிர்னு சொல்வோம். அடுத்து இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம் எந்த ஆண்டு துவங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் 1953. அதுக்கப்புறம் தான் வந்து மண்களை வந்து வகைகளாக பிரிச்சிருப்பாங்க. அடுத்து வேளாண் பயிர்களுக்கு செயற்கை முறையில் நீரை கொண்டு செல்லும் முறை என்ன அப்படின்னு போட்டோம் அப்படின்னா ஆன்சர் நீர் பாசனம். ஓகேங்களா? செயற்கை முறையில் கொண்டு போகிறதுக்கு பேர் நீர்ப்பாசனம். அடுத்த கேள்வி, டேஸ் பாசனம் இந்தியாவின் இரண்டாவது முக்கியமான நீர்ப்பாசனம் அப்படின்னு கேட்டாங்கன்னா கால்வாய் பாசனம் தான். ஓகேங்களா? ஸோ கால்வாய் பாசனம் தான் இரண்டாவது முக்கிய பாசனம். நம்மளோட இந்தியா இப்படி கீழே இருக்குது அப்படின்னா ப்ளஸ் இந்த மாதிரி சும்மா இந்தியான்னு நீங்களே கெஸ் பண்ணிக்கோங்க இதை. ஓகேங்களா? ஸோ இப்படி பிரிக்கிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா இங்கிட்டு இருக்கிறது தக்கான பீடபூமின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ இங்கிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து பீடபூமி. இங்கிட்டலாம் கால்வாய்கள் அதிகமாக இருக்காது. அதனால தான் நம்மளுக்கு வந்து மெயினாக ஆற்றுலேருந்து நிறைய தண்ணீர்லாம் கொண்டு வந்து விவசாயம் வந்து நடக்காது. ஆனால் இங்கிட்டு இருக்கிறது வடபெரும் சமவெளின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ சமவெளிகள் இருக்கனால கால்வாய்களை அங்கிட்டு எளிதாக அமைக்க முடியும். அதனால தான் அங்கிட்டு இருக்கவங்க வந்து ஈஸியாக வந்து தண்ணீர் பெற முடியும். தண்ணீர் பஞ்சம் அப்படின்றது அந்த சைடு வந்து அதிகமாக இருக்காது விவசாயத்துக்கு. ஓகேங்களா? காரணம் கால்வாய்கள். நம்ம சைடு பீடபூமி இருக்கனால கால்வாய்கள்ன்றது சாத்தியம் கிடையாது. ஓகேங்களா? நெக்ஸ்ட், தண்ணீர் பயன்பாட்டை மேற்படுத்த ஏற்படுத்தப்பட்ட திட்டம் எதுன்னு கேட்டிருப்பாங்க. ஆன்சர் PMKY. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து தண்ணீருக்காக ஏற்படுத்தப்பட்ட திட்டம். அடுத்து டேஸ் வேளாண்மை வெட்டுதல் மற்றும், அதாவது எந்த வேளாண்மை வெட்டுதல் மற்றும் எரித்தல் வேளாண்மை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னா ஆன்சர் இடப்பெயர்வு வேளாண்மை. ஒரு இடத்துல வந்து இடப்பெயர்வு பண்ணுறாங்க அப்படின்னா, அதாவது வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறாங்கன்னா அந்த டைமில் என்ன பண்ணுவாங்க, வெட்டி அதில் எரிச்சு விட்டுட்டு ஓகேங்களா அந்த இடத்துல இருந்து மூவ் பண்ணி அடுத்த இடத்துக்கு போய் விவசாயம் பண்ணுவாங்க. அடுத்தது கம்பு அப்படின்றது வந்து எந்த இடத்த வந்து பூர்வீகமாக கொண்டதுன்னு கேட்டிருப்பாங்க. ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா ஆப்பிரிக்கா. ஓகேங்களா? ஆப்பிரிக்காவை பூர்வீகமாக கொண்டதான் வந்து கம்பு. கம்பு எடுத்துகிட்டு வந்து ஆப்பு தான் அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? அசாமிக்கா என்னும் தேயிலையின் பிறப்பிடம் எது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. தேயிலை ரெண்டே ரெண்டு தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து இதில் அசாமிக்கான்றது வந்து நம்மளுடைய இந்தியா. ஓகேங்களா? இந்தியா தான் தேயிலையோடைய பிறப்பிடம். அந்த அசாமிக்கான்ற தேயிலையுடைய பிறப்பிடம். கடல் மீன் பிடிப்பில் வந்து முதலிடமாக வகிக்கும் மாநிலம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. கடல் நீரில். ஓகேங்களா? சாரி, கடல் நீரில் இருக்கக்கூடிய மீன் பிடிப்பதில் எது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் கேரளா. ஓகேங்களா? என்ன வார்த்தைன்னு பார்த்துக்கணும். கடல் நீர் வந்தால் கேரளா. அடுத்தது உள்நாடு மீன் பிடிப்பில் வந்து முதலிடம் வகிப்பது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா ஆந்திர பிரதேசம். ஓகேங்களா? ஸோ வந்து கடல் நீர்னு வந்தால் கேரளா, கா கே அப்படின்ற மாதிரி அந்த வரிசையிலே வரும். ஓகேங்களா? உள்நாட்டில் மீன் பிடிக்கிறது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் ஆந்திர பிரதேசம். ஓகேங்களா? அந்த பிரதேசத்துக்குள்ளேயே பிடிச்சிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? அடுத்தது உருளைக்கிழங்கால் ஏற்படும் புரட்சிக்கு என்ன புரட்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அப்படின்னா வட்ட புரட்சின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ வந்து இதெல்லாம் வந்து தெளிவாக படித்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதில் அந்த பாக்ஸ் இருக்கும், பாக்ஸை ஃபுல்லாக தெளிவாக படித்து வச்சிங்கனாலே ஈஸியாக வந்து நம்மளால் ஆன்சர் பண்ணிட முடியும். ஓகேங்களா? சாம்பல் புரட்சி எதனோட தொடர்புடையதுன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது சுனாமி முன்னறிவிப்பு செய்வதற்காக இந்திய அரசு 2007ஆம் ஆண்டு எங்கே வந்து இன்காயஸ் அப்படின்ற அந்த இதை வந்து அமைச்சது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் என்னன்றது பார்த்தலாம். ஆன்சர் ஹைதராபாத்தில் தான் வந்து 2007 இதை வந்து அமைச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்து நான் 2004 பெருது வந்து வரும் இல்லையா, அதுக்காக. ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்து பாருங்கள், போபால் விஷவாயு கசிவு எந்த ஆண்டு ஏற்பட்டதுன்னு கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து நம்மளுக்கு இந்த கொஷினும் இதுக்கு முன்னாடி கொஷினும் 6th பீரியடில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அங்கே போபால் விஷவாயு மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க, ஆண்டு கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனால் அதில் சயின்ஸில் ஆண்டுகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ வந்து போபால் விஷவாயு கசிவு அப்படின்னா ஆன்சர் 1984ஆம் ஆண்டு தான் வந்து போபால் விஷவாயு கசிவானது நடைபெற்றது. ஓகேங்களா? ஸோ மொத்தம் வந்து இப்போ 20 கேள்விகள் முடிஞ்சிருக்கு. ஓகேங்களா? 20 கேள்விகளுக்கு நீங்கள் எத்தனை கேள்விகளுக்கு சரியாக மதிப்பெண் அளிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ மறக்காமல் என்ன பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா அப்படின்றதையும் மறக்காம என்ன பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.